ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மண்டே மார்க்கெட் லெவல் அண்ட் ப்ரெடிக்ஷன் ரெண்டுமே பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி ஃப்ரைடேவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஃப்ரைடே வந்து ஒரு பாக்ஸ் தியரி கான்செப்ட் இருக்குது. அந்த பாக்ஸை வந்து நான் உங்களுக்கு ஃப்ரைடே மார்னிங் வந்து உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பாக்ஸோட லெவல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 8ஆம் தேதி வந்து நம்மளுக்கு அந்த பாக்ஸோட லெவல் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து பில்டாக இருக்கும். அந்த இதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. கரெக்டாக இன்றைக்கி ஃப்ரைடேவோட மார்னிங் ஓப்பன் ஆன லெவல்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாக்ஸோட டாப்பில் தான் ஓப்பன் ஆகிருப்பாங்க. அதே போல் மார்க்கெட் முடித்த லெவல்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாக்ஸோட கீழ் லெவல் லோ லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவலை டச் பண்ணி முடிச்சுட்டு பாக்ஸோட வந்து பாதி சென்டர் பாயிண்டில் போய் முடிச்சிருப்பாங்க. நான் ஆக்சுவலாக பாக்ஸ் தியரி சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், டாப் அண்ட் சென்டர் லோ இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட் லெவலாக நம்மளுக்கு ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃப்ரைடேவோட மார்க்கெட்டில் நீங்கள் லெவல்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக ப்ளே ஆயிருக்குன்னு சொல்கிறது. சரி வாங்க, இன்றைக்கோட லெவல்ஸ் வந்து பார்த்துருவோம். மேலே அப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லெவல்ஸ் வந்து 24,500 ஃபஸ்ட்டு டார்கெட். செகண்ட் டார்கெட் வந்து 24,600 செகண்ட் டார்கெட். கீழே டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா 24,350 நம்ம ஏற்கனவே சொன்ன லெவல் தான். செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 24,250 செகண்ட் லெவல். அண்ட் இம்பார்ட்டன்ட் லெவல்னு பார்த்தீங்கன்னா 24,100 இம்பார்ட்டன்ட் லெவல் இந்த அடுத்த மாதத்துக்குரியது. மேலே அப்சைடில் பார்த்தீங்கன்னா 24,700 இம்பார்ட்டன்ட் லெவல். 24,700 பிரேக் அவுட் பண்ணி மேலே போனாங்கன்னா மார்க்கெட் வந்து அப்சைட் போகிறதுக்கான பாசிபிள் வந்து 80% வரைக்கும் இருக்குது. அதே போல் கீழே வந்து 24,100 பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா டவுன் சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.